சனி பகவானின் அருளைப் பெற சனிக்கிழமைகளில் எளிய பரிகாரங்கள் செய்து வந்தாலே போதும். பணவரவு, வெற்றி மற்றும் வாழ்வில் இருக்கும் தடைகளை நீக்க ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் உள்ளது. இந்த மந்திரத்தை எப்படி உச்சரிப்பது, அதனால் கிடைக்கும் நன்மைகள் என்ன என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் கர்ம வினைகளை நீக்கி சனி பகவானின் ஆசீர்வாதத்தை பெற சனிக்கிழமைகளில் மறக்காமல் இதை செய்யுங்கள். சனிக்கிழமையன்று சனி பகவானை வழிபடுவதும் சனி பகவானின் மந்திரங்களை உச்சரிப்பதும் மிகவும் சிறந்தது. ஜோதிட சாஸ்திரப்படி சனி பகவானுக்குரிய கிழமை சனிக்கிழமை. வெற்றி மற்றும் பணத்திற்காக சனிக்கிழமைகளில் சனி மந்திரத்தை உச்சரிக்கலாம். சனி பகவானின் கெடு பலன்களை குறைக்கவும் வெற்றி மற்றும் செல்வத்தை பெருக்கவும் சனிக்கிழமைகளில் இந்த மந்திரங்களை உச்சரிக்கலாம். நாம் செய்யும் செயல்களுக்கு ஏற்ப நல்ல மற்றும் கெட்ட விளைவுகளை வழங்கக்கூடியவர் சனி பகவான். எனவே பலரும் சனிக்கிழமைகளில் சிறப்பு பூஜைகள் செய்து சனி பகவானின் கெடு பலன்களை குறைக்கிறார்கள். அதோடு சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்குரிய சக்தி வாய்ந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். இந்த சனி மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் கிடைக்கும் நன்மைகள் மற்றும் ஜப விதிமுறைகளை வாங்க தெரிந்து கொள்ளலாம். சனி பகவான் மந்திரம். ஓம் பிராம் பிரீம் புரோம் சஹ சனிச்சராய நமஹ. சனி மந்திரத்தை உச்சரிக்கும் முறை. சனி மந்திரத்தை உச்சரிப்பதற்கு முன் புனித நீராடி மனதை அமைதிப்படுத்த வேண்டும். அமைதியான இடத்தில் அமர்ந்து சனி பகவானை மனதில் நினைத்து தியானிக்க வேண்டும். இது மந்திரத்தின் பலனை அதிகரிக்க உதவும். சனிக்கிழமைகளில் காலை மற்றும் மாலை வேளைகளில் நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். இது சனி பகவானின் கெடுபலன்களை குறைத்து வாழ்க்கையில் நேர்மறை எண்ணங்களை ஊக்குவிக்கும். இதன் மூலம் வெற்றி மற்றும் பணம் கிடைக்கும். சனி பகவான் அனுமனை மதிப்பவர் என்பதால் அனுமன் சிலை முன்பு இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். மந்திரத்தை உச்சரிக்கும்போது அதில் முழு கவனம் செலுத்த வேண்டும். சனி பகவானின் பிரசன்னத்தை உணர முயற்சி செய்யுங்கள். இந்த பயிற்சி மந்திரத்தின் விளைவுகளை அதிகரிக்கும். பக்தர்கள் வெற்றி மற்றும் பணத்துக்காக சனிக்கிழமைகளில் இந்த சக்தி வாய்ந்த சனி மந்திரத்தை உச்சரித்து அவரின் ஆசீர்வாதத்தை பெறலாம். சனி மந்திரத்தை உச்சரிப்பதால் கிடைக்கும் நன்மைகள். சனி மந்திரங்களை உச்சரிப்பதன் மூலம் துரதிர்ஷ்டம் மற்றும் துன்பங்களிலிருந்து விடுபடலாம். இந்த மந்திரங்கள் பணம், உறவுகள் மற்றும் உடல் ஆரோக்கியம் உட்பட வாழ்க்கையில் உள்ள அனைத்து வகையான பிரச்சனைகளிலிருந்தும் நிவாரணம் அளிக்கும். சனி மந்திரங்கள் தீய சக்திகள், பில்லி சூனியம் மற்றும் எதிர்மறை ஆற்றலில் இருந்து பாதுகாக்கும்.
இதன் மூலம் சனி பகவானின் ஆசீர்வாதத்தையும் தெய்வீக பாதுகாப்பையும் பெறலாம். சனி மந்திரங்களை உச்சரிப்பது ஆன்மீக ரீதியாக வளர்ச்சி அடையவும் தெளிவு பெறவும் உதவும். குறிப்பாக ஏழரை சனி காலத்தில் இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த மந்திரங்களை உச்சரிப்பது கர்ம வினைகளை சமநிலைப்படுத்த உதவும். இதன் மூலம் நிவாரணம் கிடைத்து முன்னேறலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடை பெறுவது உங்கள் தோழி. நன்றி, வணக்கம்.